Premalatha அண்ணி அவர்களுக்கு இனிமேல் அவங்க எங்களுக்கு அண்ணி கிடையாது, எங்களுக்கு எல்லாமே இனிமேல் அம்மா அவங்க தான். அவங்களுக்கு எங்கள் கேப்டனை தொண்டரையோ ஒரு சின்ன ஒரு கோரிக்கை.
எங்க அம்மாவோட இறந்த நாள். ஆனா நான் அங்க கூட போல.
இன்னைக்கு கேப்டனுடைய புகழும் உலகம் ஃபுல்லாக பரவுறதுக்கு ஒரே காரணம் பிரபாகரன் அவர் வந்து கண்டிப்பாக தலைவர் பதவியை ஏற்கலாம்.
மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். தாயாக தமிழாக தன்மான தலைவனாக வீரநடை போட்டு வருகிறார். நீதான் ஐயா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூடி நீ வாழ வேண்டும் ஐயா. நீதானையா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூழி நீ வாழ வேண்டும் ஐயா. மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார்.
வணக்கம் சார், நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரேன். கேப்டனுடைய தீவிர தொண்டர். நாங்கள் 2000லேருந்து கேப்டனுடைய தீவிர தொண்டராக இருந்தேன். கேப்டன் மறைஞ்சப்போ எனக்கு காலேஜில் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் வர முடியாமல் போயிருச்சு. அதனால் இன்னைக்கு லீவு கிடைச்சனால கேப்டனை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவரை கும்பிட்டு போகலான்னு வந்தேன். இனிமேல் கேப்டன் வந்து ஒரு மனித கடவுள். இனிமேல் அவர் வந்து ஒரு எல்லாரும் அவரை கருப்பு எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் யாரும் சொல்லாதீங்க. அவர் எம்ஜிஆர் கிடையாது, அவர் வள்ளலார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கருப்பு வள்ளலார்னே சொல்லுங்க, அதுதான் அவருக்கு பேருக்கு பொருத்தமா இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே மீடியா வந்து மீடியாவால தான் கேப்டனால தான் மீடியாவால தான் கேப்டன் உடனே போயிருச்சு, கேப்டனால ரொம்ப இதாயிட்டான்னு ரொம்ப எல்லாருமே சொல்றாங்க. அது ஒரு 10% இருந்தாலும் அது கரெக்டு தான். அது முக்கியமான மீடியாக்கள், அரசியல்வாதி உள்ள மீடியாக்கள் தான் அந்த மாதிரி கேப்டனை தவறான வழியில கொண்டு போய் காமிச்சு தப்பா சொன்னாங்க.
ஆனால் இன்னைக்கு கேப்டனுடைய புகழும் உலகம் ஃபுல்லாக பரவுறதுக்கு ஒரே காரணம் இந்த யூடியூப், இந்த மீடியா தான் அதிகமாக கேப்டனுடைய புகழை வந்து பரப்புனது. அதனால தான் பொதுமக்களுக்கு வந்து கேப்டன்னா யாரு, அவர் எப்படிப்பட்டவர், நல்லவருங்கிறது தெரியிற காரணமே உங்களை மாதிரி யூடியூப் உள்ள மீடியா சேனல் தான். ரொம்ப நன்றி. அது நன்றி சொல்றது நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உதாரணமாக நம்ம ஆதான், கலாட்டா, சினி உலகம், அப்புறம் சித்ரா லட்சுமணன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் தான் எல்லா நடிகர்கிட்டையும் கொண்டு போய் கேப்டனை பற்றி கேட்டு கேட்டு அவர் மறைந்த மனோபலா சார் அவங்க எல்லாருமே கேப்டனுடைய பெருமை அவங்க சொல்ல மறந்தாலும் அவங்க கேட்டு கேட்டு கேப்டனுடைய பெருமை ஃபுல்லாக ஊர் உலகெல்லாம் செய்கிற அளவுக்கு மிகப்பெரிய பண்ணாங்க. இப்போ எடுக்கிற யூடியூப் நண்பர்களும் இந்த மாதிரி இவங்களும் காலையிலேருந்து இங்கே உட்காந்து கேப்டனுடைய குறைகளை அந்த ரசிகருடைய இதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க போய் தான் கேப்டன் ரசிகர்கள்லாம் யாரு, கேப்டனுடைய பெருமை எல்லாம் உலகம் தெரியற காரணம் இந்த மீடியா தான். இந்த மீடியாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சின்ன கோரிக்கை, premalatha அண்ணி அவர்களுக்கு, இனிமேல் அவங்க எங்களுக்கு அண்ணி கிடையாது, எங்களுக்கு எல்லாமே இனிமேல் அம்மா அவங்க தான். அவங்களுக்கு எங்கள் கேப்டனை தொண்டரையோ ஒரு சின்ன ஒரு கோரிக்கை, மறுபடியும் தயவு செய்து இந்த தடவை கூட்டணி போயிட வேணாம். எங்கள் தேமுதிக தொண்டர்கள் மறுபடியும் எழுச்சி பெற்றிருக்காங்க. பொதுமக்களும் கேப்டன் மேலே இருந்த நம்பிக்கை இப்போதான் எல்லாருக்குமே தெரியுது. அதனால மறுபடியும் கூட்டணிங்கிற ஒரு சாக்கடையில விழுந்து நம்ம கட்சி பேரை கெடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட வேணாம். மறுபடியும் நம்மளுக்கு வெற்றி இலக்கே 2026 தான். இந்த 2024 தனியாக நின்று களங்காண்போம். இந்த பொதுமக்கள் இவ்வளோ பேர் வராங்க, வரவங்க எல்லாம் ஓட்டு போடுறாங்களா என்னங்கிறது ஒரு டெஸ்ட் மாதிரி 2024 தனியாக களங்காண்போம். கண்டிப்பாக மக்கள் வந்து கேப்டனை ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம இதே மாதிரி சொல்லுவோம். ஒரு எம்பி கிடைச்சாலும் கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான். அதனால கேப்டன் அன்னியார் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த மறுபடியும் எம்பி தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனியாக இருந்துக்கலாம். அதே போல பிரபாகரன் அவர்கள் வந்து சாதாரண ஒரு போஸ்டிங்ல தான் இருக்காப்புல. அம்மா பொதுச் செயலாளராக இருந்தாலும் பிரபாகரன் அவர் வந்து கண்டிப்பாக தலைவர் பதவியை ஏற்கலாம். அதனால பிரபாகரன் அவர்களே தம்பி வா, தலைமை ஏற்கவா. இங்க எல்லாரும் கேப்டன் வந்து இறந்துட்டாருன்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா கேப்டன் இறக்கல. அவர் சத்திரியன். எங்க சத்திரியனுக்கு என்னைக்கும் சாவே கிடையாது.
கோபுரத்து தீபமாக பேர் விளங்கும் தெய்வமாக ஊர் முழுக்க பேரெடுக்க போகிறார். கேப்டன் உங்கள் வீட்டு பிள்ளையாக வாழ்கிறார்.
கேப்டன் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அவர் மறைவை ஏற்றுக்க முடியல. கேப்டனுக்கு கோடான கோடி நன்றி.
வந்திருக்கிறேன். இங்க எங்க அம்மாவோட இறந்த நாள். ஆனா நான் அங்க கூட போல.
இவரை பார்க்க வரணும் எனக்கு ஒரு ஆசை. இறந்தப்போ வந்து பார்த்தேன். அப்புறம் ஆன்மா வந்து சாந்தி அடையணும் நான் வேண்டிக்கிறேன்.
எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து அவர் படம் நல்லா பார்ப்பேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய இடத்துல உதவி பண்ணியிருக்காரு. அவர் நிறைய இடத்துல வந்து அன்னதானம் பண்ணியிருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், எப்பவுமே வந்து அவர் நல்லா இருக்கணும்.
நான் சென்னை வில்லிவாக்கம் சின்ன இருக்கேன். நான் வந்து என்னோட சொந்த ஊர் கரூர். ஸோ நான் வந்து தமிழ்நாடு வனத்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கேப்டன் அவர்கள் வந்து தமிழ்நாடு வனத்துறையிலையும் தமிழக காவல்துறையிலையும் இந்திய ஆட்சி பணியிலையும் அந்த இது கதாபாத்திரத்தை நடிச்சு ரொம்ப பிரமாதமா இருந்தது. மக்களுக்கு அனைவருக்கும் ஒரு பகுத்தறிவுகளை கொடுத்து நம்ம திரைப்பட வாழ்க்கையில அவரோட உயிர் மூச்சா வாழ்ந்தாரு. கேப்டன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு vijayakanth அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் சாவுக்கு நாங்கள் வந்தோம். வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயே நின்றுட்டாரு. நான் கேட்டு வரைக்கும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் கூட்ட நெரிசல் எங்களை தள்ளி விட்டுட்டு போலீஸ்காரன் யாருமே தூக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு 5-6 பசங்க வந்து தூக்கிட்டு வந்து இதோ இந்த இடத்துல உட்கார வச்சு இது பண்ணாங்க. அதோட நான் இன்னைக்கு தான் இங்கே நடந்தே வரேன். இத்தனை நாள் நடக்க முடியாமல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டு இப்போ தான் கால் கொஞ்சம் சரியாச்சு. அவர் மேலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். vijayakanth தொண்டு கிண்டு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.
திருச்சியிலேருந்து வரேன். புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இயலாதவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு வயிறார சோறு போட்டு இன்னைக்கு உலக மக்களே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர், சிறந்த நடிகர், ஒரு அற்புதமான மனிதர், நல்ல ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். ஆகவே அவரை ஆன்மா சாந்தி அடைய எங்கள் குடும்பம் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதே போல ஒரு மனிதனை நம்ம யாரும் பார்க்க முடியாது. அதாவது ஒரே ஒரு பசிக்கு உணவு கொடுத்த ஒரே கலைஞர் புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தலாம். பல்லாண்டு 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 அவருடைய ஆத்மா நல்லா சாந்தி அடைஞ்சு எல்லா மக்களுக்கும் இன்னும் அதிகமாக வேண்டிய உதவிகளை செய்து தருமாறு எங்களுடைய குடும்பம் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
நான் மதுரை மாவட்டம் மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி. அவர் ரைஸ் மில்லுக்கு பின்னாடி வீடு இருக்கு. அவர் மரம் மறந்து அவருக்கு தெரிவித்துக்குங்க.
பக்தனாக வருகிறார், தெய்வ தரிசனமாய் மக்களை நினைக்கிறார். வாயினிக்க பேசுவோரின் வார்த்தைகளை யோசி யோசி காவியத்தின் நாயகனின் கட்சியே, ஏழை கண்ணீரை நீக்க வந்ததுண்மையே, ஏழை கண்ணீரை நீக்க வந்ததுண்மையே. வானமரபன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார்.